சர்தார் ரந்தீப் தனேஜா பரேலியில இருக்கிற சுபாஷ் நகர் ஏரியாவில் இருக்கிறவர். ரந்தீப் காலேஜ் படிப்பை எல்லாத்தையும் விட்டுட்டு இப்போ ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து மது குடிப்பான். ரந்தீப்போட இந்த பழக்கத்தினால அவனுக்கு கல்யாணங்கிறது ஒன்று நடக்க மாட்டேங்குது. இன்னைக்கு ஒரு பொண்ணோட அப்பா ரந்தீப்போட வீட்டுக்கு வந்தாரு. ஆனா அவரும் கூட ரந்தீப்பை ரிஜெக்ட் பண்ணிட்டாரு.
நான் இந்த ஏரியாவில் இருக்கிற ஜனங்க கிட்ட உங்கள் பையனை பற்றி விசாரித்து பார்த்தேன். உங்கள் பையன் ரொம்ப கெட்டவன் எல்லாரும் சொல்கிறாங்க. அதனால் நான் என்னோட பொண்ணை அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன். இங்கே பாருங்க, நான் சொல்கிறது கேளுங்க.
பொண்ணோட அப்பா ரந்தீப் அப்பாவோட ஒரு வார்த்தையை கூட காது கொடுத்து கேட்கல. அப்புறம் அவரு அந்த வீட்டை விட்டு போனாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ரந்தீப் தன்னோட வீட்டுக்கு வந்தபோது ஜெகதீஷ் அவர் மேல கொதிச்சு விழுந்தாரு.
நீ என்னோட பேரை ஒட்டுமொத்தமாக கெடுத்துட்ட ரந்தீப். உன்கிட்ட இருக்கிற பழக்கங்களை பார்த்துட்டு யாரும் அவங்களோட பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க சம்மதிக்கவே இல்லை. உனக்கு இப்போ அம்மாவும் இல்லை, ஒரு தங்கச்சியும் இல்லை. உன்னோட கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல பொண்ணு வீட்டுக்கு வந்தா நம்மளோட இந்த வீட்டில் சந்தோஷம் வரும்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். நீ இன்னையிலேருந்து என் கூட வேலைக்கு வந்துடு, சரியா?
ஜெகதீப் ஒரு ட்ரக்கோட டிரைவர். ஜெகதீப் ரந்தீப்பை தன்னோட கூட கூட்டிட்டு போனாரு.
அப்பா, ராத்திரி 12 ஆயிடுச்சு. நீங்கள் ட்ரக்கை எங்கேயாவது ஓரமாக நிறுத்துங்க, நம்ம தூங்க வேண்டாமா? நீ வாயை மூடு. பகலில் ரோட்டில் நிறைய டிராஃபிக் இருக்கும், அதனால பெரிய வண்டியெல்லாம் நைட்டில் தான் ஓட்டணும். வாயை மூடிட்டு உட்காந்துட்டு வா. எனக்கு ரொம்ப அர்ஜென்ட்டாக சூசு வருதுப்பா. நீங்கள் மட்டும் ட்ரக்கை நிறுத்தலைன்னா அப்புறம் வெடிச்சிடும்.
ஜெகதீப் ட்ரக்கை நிறுத்தினாரு. அப்புறம் ரந்தீப் யூரின் பாஸ் பண்றதுக்காக ட்ரக்கை விட்டு கீழே இறங்கினான். அப்பதான் ரந்தீப் பார்த்தான், ஒரு சிகப்பு சேலை கட்டி இருந்த ஒரு பொண்ணு ரோட்டோரத்துல படுத்து கிடந்திருந்தா.
அப்பா, சீக்கிரம் வெளியே வாங்க. என்ன ஆச்சுடா? அப்பா, அங்கே பாருங்க, யாரோ ரோட்டில் படுத்துட்டு இருக்காங்க. அவங்க அப்படியே படுத்துட்டே இருக்கட்டும். யாருக்கு தெரியும், அது ஏதாவது பூதங்கீதமாக இருக்க போகுது. நீ போயிட்டேன்னா நம்ம இங்கேருந்து கிளம்பலாம். ஒரு தடவை போய் பார்க்கலாம்ப்பா, அங்கே யார் இருக்காங்கன்னு. நான் போய் பார்க்க தான் போகிறேன். சொன்னால் கேட்க மாட்டேல்ல? சரி, நானும் உன் கூட வந்து பார்க்குறேன்.
ரெண்டு பேரும் கிட்ட போய் பார்த்தாங்க. அப்பதான் தெரிஞ்சது அந்த பொண்ணுக்குள்ள மூச்சு இருந்தது. ரந்தீப் தண்ணியை எடுத்துட்டு வந்து அந்த பொண்ணோட முகத்துல தெளிச்சான். அப்பதான் அந்த பொண்ணு கண் முழிச்சு பார்த்தா.
நீங்கள் யாரு? இங்கே எப்படி வந்தீங்க?
எனக்கு தெரியல, நான் யாரு, எங்கேருந்து வந்திருக்கேன்னு தெரியல.
இங்கே பாருப்பா, எனக்கு என்னவோ சரியாக படலை. இந்த பொண்ணை இங்கேயே விட்டுட்டு போயிடலாம். அப்பா, நீங்கள் என்னோட கல்யாணத்துக்காக பொண்ணு தேடிட்டு இருக்கீங்கல்ல, இதை விட அழகான பொண்ணு உங்களுக்கு எங்கேயாவது கிடைக்குமா? இவங்கள நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம். நான் இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன். இவங்க தான் என்னோட ட்ரீம் கேர்ள். ஆனால் இவளுக்கு இவளோட பேர் என்னன்னு கூட தெரியலையே. இவங்களுக்கு அவங்க ஞாபகம் எல்லாம் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் இவங்களோட பேர் ரூபவதின்னு வைக்கிறேன்.
ரந்தீப்பும் ஜெகதீப்பும் ரூப்வதியை தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. அப்புறம் ரந்தீப் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அந்த ஏரியாக்காரங்களும் இதை பார்த்து ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அவங்களுடைய ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு அவன் ரொம்ப சந்தோஷத்தோட தன்னோட அறைக்குள்ள போனான். ரந்தீப் பார்த்தபோது அந்த ரூம் முழுக்க இருட்டா இருந்தது. அப்புறம் ரூபவதி முகத்தை மறைச்சபடி பெட்ல உக்காந்துருந்தா.
நீ தான் லைட்லாம் ஆஃப் பண்ணியா?
ஆமா, எனக்கு இருட்டுனா ரொம்ப பிடிக்கும். ரூப்வதியோட குரலை கேட்டதும் ரஞ்சித்துக்கு ஒரு பேர் அதிர்ச்சியா இருந்தது.
உன்னோட குரலுக்கு என்ன ஆச்சு?
ரூப்வதி பயங்கரமா சிரிச்சபடி தன்னோட கோரமான குரலால என்ன சொன்னான்னா,
<laughs> என்னோட குரல் முதல்ல தான் மாறிடுச்சு, இப்போ சரியாயிடுச்சு.
ரந்தீப் கதவை திறந்துக்கிட்டு வெளியே போக நினைச்சான். ஆனா அந்த ரூம் கதவு லாக் ஆயிடுச்சு. எங்க மாப்பிள்ள ஓடுறீங்க? கொஞ்சம் கிட்ட வந்துதான் முகத்துல இருக்கிற என் முந்தானிய விளக்குங்களேன். நான் உங்களுக்காக எவ்வளோ நேரமா காத்துக்கிட்டு இருக்கேன், எவ்வளோ பொறுமையா உட்காந்துட்டு இருக்கேன் தெரியுமா? ரந்தீப் பயங்கரமா பயந்து போயிட்டான். ஆனா அந்த முகத்திரைக்குள்ள யார் இருக்கான்னு அவனுக்கு பார்க்கணுன்னு ஆசை. பயந்து பயந்து அவன் பெட்டு கிட்ட வந்து சேர்ந்தான். ரந்தீப் அந்த முந்தானிய விளக்குன உடனே அவனுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. அந்த முகத்திரைக்குள்ள ஒரு பயங்கரமான பிசாசு உட்கார்ந்துருந்தது. காலையில ரந்தீப்போட அறை 11 மணி வரைக்கும் திறக்கல. அப்பதான் ஜெகதீப் ரந்தீப்புக்கு குரல் கொடுத்தாரு.
ரந்தீப், ரூபவதி, கதவை திறங்க. ரெண்டு பேரும் எவ்வளோ நேரம் தான் தூங்குவீங்க?
ரொம்ப நேரமா உள்ள இருந்து எந்த சத்தமும் வராததுனால ஜெகதீப்க்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. அப்புறம் அவரு அக்கம் பக்கத்துல இருந்த சில பேருங்களை கூப்பிட்டு கதவை உடைச்சாரு. உள்ள பெட்ல ரந்தீப்போட பிணம்தான் இருந்தது. அவனோட உருவம் வெளியிருந்து காணப்பட்டுச்சு. ரூபவதி அறையில எங்கேயுமே காணோம். போலீஸும் டாக்டரும் அந்த இடத்துக்கு வந்தாங்க.
இதை பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, யாரோ ரந்தீப்போட உடம்புல இருக்கிற மொத்த ரத்தத்தையும் குடிச்சிட்டாங்க. இன்ஸ்பெக்டர் சார், கண்டிப்பாக என்னோட பையனை என் மருமக தான் கொன்னு இருப்பா. ஆனால் இப்போ அவள் எங்கே போனானே தெரியலையே. கவலைப்படாதீங்க, நாங்கள் அவங்கள கண்டுபிடிச்சிடுறோம்.
பரேலியோட இன்னொரு ஏரியாவில் ஜெகதீப் தனேஜாவோட அக்கா சிம்ரன் இருக்காங்க. சிம்ரனோட பக்கத்து வீட்டுக்காரங்க தான் மம்தா. மம்தா ரொம்பவே ஏழை. அவங்களுடைய பையன் சேத்தன் ஃபேக்டரியில தினக்கூலியா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். ரமேஷ் அண்ணன், அன்னைக்கு நீங்க ஒரு பொண்ணை பத்தி பேசிட்டு இருந்தீங்கல்ல, மேற்கொண்டு ஏதாவது பேச்சுவார்த்தை நடந்ததா?
அந்த பொண்ணு எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டோட பொண்ணு. நான் பொண்ணோட அப்பா கிட்ட பேசி பார்த்தேன். ஆனால் உங்கள் பையன் கூலி வேலை தான் பார்க்குறான்னு தெரிஞ்ச உடனே, அப்புறம் மாதம் 8000 ரூபா தான் சம்பாதிக்கிறான்னு தெரிஞ்ச உடனே அவங்க வேண்டான்னு சொல்லிட்டாங்க.
வீட்டுக்கு திரும்பி வரும்போது மம்தாவுக்கு தெரிஞ்ச ஒரு லேடிய வழியில பார்த்தாங்க. சீமா, நீ உன் அண்ணன் பொண்ணை பத்தி பேசிட்டு இருந்தல்ல, அந்த பொண்ணை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமா? உன் பையன் மாசத்துக்கு ஒரு 15,000 ரூபாய் சம்பாதிச்சானா கூட நான் இதை பற்றி கொஞ்சம் யோசிப்பேன். ஒரு நாள் ஒரு அழகான பொண்ணு மம்தாவோட வீட்டுக்கு பிச்சை கேட்டு வந்தா. ஒரு கப்பு மாவு கிடைக்குங்களாம்மா? உங்களுக்கு ரொம்ப புண்ணியமா போகும். மம்தா அந்த பிச்சைக்கார பொண்ணை பார்த்து அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அவங்க இப்படி ஒரு அழகான பிச்சைக்காரிய வாழ்க்கையில இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. அம்மாடி, நீ என்னம்மா யாரும் இல்லாத அனாதையா? ஆமாங்கம்மா, எனக்கு இந்த உலகத்துல யாருமே கிடையாது. அப்படி நீ என் பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டீன்னா எங்களுக்கு ஒரு மருமகளும் கிடைச்சிருவா, அப்புறம் உனக்கு ஒரு குடும்பமும் கிடைச்சிரும். அந்த பிச்சைக்கார பொண்ணு கல்யாணத்துக்கு உடனே ஒத்துக்கிட்டா. மம்தாவோட பையன் சேத்தனும் தனக்கு இவ்வளவு அழகான மனைவி கிடைக்கிறான்னு நினைச்சு சந்தோஷப்பட்டான்.
உன்னோட பெயர் என்ன?
எனக்கு எந்த பேரும் இல்லை.
நான் இனிமேல் உன்னை மாதுரின்னு தான் கூப்பிட போகிறேன்.
சரி வாங்க, இன்னைக்கு நாம எங்கேயாவது வெளியே சுத்த போகலாம்.
நீ எங்கே சுற்றி பார்க்கணுன்னு ஆசைப்படுற?
நாம கங்கா காட்டுக்கு போய் குளிச்சுட்டு வருவோம். இங்கேருந்து அது ஒன்றும் ரொம்ப தூரம் இல்லை. ஆட்டோக்காரங்கிட்ட சொன்னா அவன் கொண்டு போய் விட்டுடுவான்.
மா, நாங்கள் கங்கா குளத்துக்கு போயிட்டு வரோம்.
ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்காதீங்க, அப்புறம் சீக்கிரமா வந்துருங்க, சரியா? சேத்தனும் மாதுரியும் ராத்திரி வரைக்கும் கங்காவில் ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க.
இப்போ நம்ம ரெண்டு பேரும் தான் இங்கே தனியாக இருக்கோம். நைட் லேட் ஆயிடுச்சு, நம்ம உடனே வீட்டுக்கு போய் ஆகணும்.
மாதுரி திடீர்னு தண்ணியில முழுகினா. அப்புறம் அவ வெளியே வரவே இல்லை.
மாதுரி, மாதுரி, நீ எங்கே போயிட்ட? போதும், விளையாட்டை நிறுத்து. நான் இங்கே தான் இருக்கேன்.
சகப்பு சேலை கட்டி இருந்த ஒரு பயங்கரமான பிசாசு எழுந்து நின்னுச்சு.
நீ யாரு? நான் தான் மாதுரி.
அந்த பிசாசு சேத்தனை இழுத்துக்கிட்டு தண்ணிக்குள்ள போயிடுச்சு. மம்தா ராத்திரி முழுக்க ரொம்ப கவலையோட இருந்தாங்க. காலங்காத்தால சில பேர் சேத்தனோட பணத்தை எடுத்துக்கிட்டு மம்தாவோட வீட்டுக்கு வந்தாங்க. சேத்தனோட உடம்பு வெளியிருந்து காணப்பட்டுச்சு. டாக்டரும் இன்ஸ்பெக்டரும் அங்க வந்தாங்க.
இவரோட உடம்பும் ரந்தீப்போட உடம்பு மாதிரியே ரொம்ப வெள்ளையாயிடுச்சு. அப்புறம் எல்லா ரத்தமும் மொத்தமாக போயிடுச்சு. ரந்தீப் கேஸுக்கும் சேத்தன் கேஸுக்கும் ஏதாவது ஒரு லிங்க் கண்டிப்பாக இருக்கணும். ரெண்டு கேஸ்லையுமே புதுசாக கல்யாணம் ஆனவங்க, அப்புறம் மருமகளை காணும்.
இன்ஸ்பெக்டர் சுரேஷ் தன்னோட வீட்டுக்கு போன போது அங்க போய் பார்த்தபோது அவருடைய தம்பி விபின் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அப்புறம் அவன் கூட ஒரு அழகான பொண்ணு இருந்தா.
இவங்க யார் விபின்? அண்ணே, இவங்க அனுராதா. இவங்களுக்கு இந்த உலகத்தில் யாருமே இல்லையாம். இவங்கள நான் மார்க்கெட்டில் தான் மீட் பண்ணேன். இவங்க என்ன லவ் பண்ணுறாங்களாம். நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். என்கிட்ட எதுவும் சொல்லாமல் நீ கல்யாணம் பண்ணிட்டியா? என்னை மன்னிச்சிடுங்க அண்ணா. சரி பரவாயில்ல, உன்னோட சந்தோஷம்தான் எனக்கும் சந்தோஷம். அண்ணா, நாங்கள் 2 நாளைக்கு ஹோட்டல் சந்தூருக்கு போக போகிறோம். சரி போயிட்டு வாங்க.
விபின் போனதுக்கு அப்புறமா கான்ஸ்டபிள் பாக்கிராம் அங்க வந்தாரு.
சொல்லு பாத்திராம், என்ன திடீர் நீங்கள்?
சார், நான் ரந்தீப் அப்புறம் சேத்தனோட கேஸை பற்றி ரிசர்ச் பண்ணேன். அவங்க ரெண்டு பேரும் எந்த மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பொண்ணுக்கு பேரும் இல்லை, வேறு யாரும் இல்லையா, அம்மா அப்பாவும் இல்லை. கொலைக்கு அப்புறம் அந்த பொண்ணு காணாமல் போயிட்டா. சிட்டியில் இந்த மாதிரி 5 கேஸு பதிவாயிருக்கு சார். நான் அந்த கல்யாண ஃபோட்டோவையும் கலெக்ட் பண்ணியிருக்கேன்.
ஆ இல்லை, இந்த பொண்ணு கூட தான் என்னோட தம்பியும் கல்யாணம் பண்ணியிருக்கான். சீக்கிரமாக ஹோட்டல் சந்தூருக்கு போகணும்.
சுரேஷும் பாத்திராமும் ஹோட்டலுக்கு போனாங்க. ஆனா அதுக்குள்ள ரொம்ப லேட் ஆயிடுச்சு. விபினோட பிணம் ஹோட்டல் அறைக்குள்ள இருந்தது.
நான் அந்த பொண்ணை உயிரோட விடவே மாட்டேன்.
விபினோட இருப்பிடத்துக்கு ஒரு தாந்திரிகரும் வந்தாரு. அவருக்கு சுரேஷோட குடும்பத்தை பத்தி நல்லா தெரியும். தாந்திரிகர் சுரேஷ் கிட்ட அவருடைய தம்பிக்கு நேர்ந்த மரணத்தை பத்தி பேசிட்டு இருந்தாரு.
உன்னால் அந்த பொண்ணோட ஃபோட்டோவை எனக்கு காட்ட முடியுமா?
போட்டோவை பார்த்ததும் தாந்திரிகர் என்ன சொன்னாருன்னா, இது ஒன்றும் சாதாரண பொண்ணு கிடையாது, அது ஒரு பிசாசு.
இது ஒரு பொண்ணே கிடையாது, இது ஒரு ஷைத்தான்.
பொண்ணோட உருவத்துக்கு மாறி பசங்களை அது கொல்லுது.
பொண்ணு ரூபத்தில் வந்து இருக்கிற பசங்க எல்லாரையும் கொன்னுக்கிட்டு இருக்கு.
ஆனால் இது எதுக்காக அப்படி பண்ணுது?
இன்னையிலிருந்து 5-6 வருஷத்துக்கு முன்னாடி சச்சின் ஒரு பையன் இருந்தான். அவன் பார்க்க ரொம்ப அழகாக இருப்பான். அவன் பொண்ணாக மாறி பசங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்களோட சொத்துக்களை திருடிக்கிட்டு போயிட்டான். ஒரு நாள் ஒரு ஆளுக்கு சச்சினை பற்றின உண்மை தெரிஞ்சிடுச்சு. அப்புறம் அவன் சச்சினை ரொம்ப பயங்கரமாக கொன்னுட்டான். அப்போலேருந்து சச்சினோட ஆத்மா சைத்தானா மாறி ஜனங்களை பழி வாங்கிக்கிட்டு இருக்கு.
அந்த சைத்தானை நம்ம எப்படி கொல்றது?
அதை சாதாரண மனுஷங்களால் செய்ய முடியாது. அதை கொல்றதுக்கான ஒரே வழி நாகராஜ்.
நாகராஜா?
ஆமாம், நாகராஜ். எனக்கு ஒரு நாகராஜாவை தெரியும். அவரால் எந்த ஒரு ரூபத்தையும் தரிக்க முடியும். அந்த நாகராஜாவோட விஷம் அந்த சைத்தானோட உடம்புல போயிடுச்சுன்னா அந்த சைத்தான் இறந்து போயிடும்.
போலீஸ் நகரத்துக்கு போய் அந்த மாதிரி குடும்பத்தோட வீட்டுக்கு போனாங்க. விசாரணையை நடத்தினாங்க. அந்த இடத்துல யாரோ ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆக இருந்தது. ரொம்ப விசாரணை நடத்தினதுக்கு அப்புறமா அப்படி ஒரு வீடு கிடைச்சிருச்சு. அங்க ஒரு பையனுக்கு அந்த மாதிரி பொண்ணோட கல்யாணம் நடக்க இருந்தது. அவளுக்குன்னு எந்த பேரும் கிடையாது, அட்ரஸும் இல்லை, அப்புறம் அம்மா அப்பாவும் இல்லை. போலீஸ் அந்த பையன்கிட்ட கதைகள் எல்லாத்தையும் சொன்னாங்க. நாகராஜா அந்த பொண்ணோட உருவத்துக்கு மாறினாரு. முதல் இரவு அன்னைக்கு நாகராஜா ஒரு பையனோட உருவத்துல தன்னோட அறைக்குள்ள போனாரு. அப்புறம் அவன் பொண்ணோட தலையிலிருந்து துணி எடுத்தாரு. உள்ள அந்த பிசாசு இருந்தது.
வா என்னோட புது மாப்பிள்ளை, நான் உனக்காக எவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருக்கிறது.
அந்த பிசாசு அந்த பையனோட கழுத்துல பல்ல புதைச்சு ரத்தத்தை உறிஞ்சிச்சு. நாகராஜாவோட விஷம் அந்த பிசாசுக்குள்ள போயிடுச்சு. அப்புறம் பிசாசு அதே சமயம் துடி துடிச்சு செத்து போயிடுச்சு.